திருப்பள்ளே தோணை கொண்டே

ஓய் படுங்க்கதெ திருபொழுதமே இருவகம் சேவி கரடல் தாயை நை கட்டாய் திருப்பெருதுறை முறை சிவபெருமான் ஏவுறுபறிலரிவார்க்கே ஹியாயே யென்னேருமால் பல்லீ கேரும்ட வேணையாழபால் திருக்கொடு சோதிரம் யாழினர் ஒரு பால் நீளஞ்சலே ஒப்பினர் ஒரு பால் திருப்பெரும் சிவ பெருமானே பழி மாறும் என்றாயன போத்திடம் வரவில் என புலவா அறியாய் எங்கள் கொள் வந்து எங்கள்

அமுதற்கமர என்ன <irgendwelche> <match> அது வளர் பொல புத்தர கோஷ மக்கை உள்ளாய் வாழ்ந்த முதல் நாடு காட்டி சிறு பெரு துறை உரை கோயில நடப்படியோ நகத்தை நின்று கேரே கடலமுதே கரும்

முதே பள்ளி எழுந்து यार वो बाण पार्ट बोल रही है यार अगर दुर्भर से देखो ये लोग आती हैं तो मना कहीं रुकता है ना काटे खाना खाना तो भाई तो पार्ट बोल रही है दिल अंतिम है दुर्भर से देखो एक्चुअली सामने का